அத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் சசிலலிதம் யாபலாபுங்கே கோதா தஸ்யை நமைதமிதம் பூய ஏவாஸ்தவ. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணுதிருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கு என்னை விதிகின்ற எம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. நம சதசே. அழகான தனுர் மாத ஞாயிற்றுக்கிழமை இன்றைய 21ஆம் நாள் பாசுரம். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப் படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் வெறியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலழாய் மாற்றார் உனக்கு வலிதொணைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழுமேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்திற்கு ஆச்சாரியன் சொல்லியிருக்கிற அர்த்தத்தை பார்ப்போம். ஏந்தின குடங்கள் எதிராக பொங்கி மேலே வழியும்படியாக மாறாத பாலை சொரிகின்ற உதாரங்களான பருத்த பசுக்களை பெற்றவரான ஸ்ரீ நந்தகோபர் பெற்ற பிள்ளையே திருப்பள்ளி உணர வேணும். வேதத்தால் உபதேசிக்கப்படுகிற திண்மையை உடையவனாய் அந்த வேதத்தாலும் அறியப்படாமையாகின்ற பெருமையை உடையவனாய் உலகில் ஆசிரிதபட்சம் விளங்கும்படி நிற்கிற தேஜோரூபானவனே துயிலெழுந்து வரவேணும். படைவா, உன் வலிமையைக் கண்டு நம் வலிமை வாய்ந்து போய் உன் வாசலிலே தங்கள் எளிவரவை நினைத்து சகிக்க மாட்டாமல் தேவரீர் திருவடிகளில் வந்து விழுமா போலே நாங்கள் ஸ்தோத்திரம் செய்து மங்களாசாசனம் செய்து கொண்டு வந்து ஆசிரயித்தோம் என்கிறார்கள். இதுல என்ன அர்த்தம் சொல்றா அப்படின்னா, பகவானுடைய திருவடிகளில் வந்து சரணம் செய்வதற்காக படையவர்கள் எப்படி வந்து பயத்தோட வந்து நிற்கிறார்களோ, உன்னுடைய திருவடியில் வந்து நின்று உன்னுடைய மன்னிப்பை எதிர்பார்த்து கொண்டு உன்னுடைய அனுகிரகத்தை எதிர்பார்த்து கொண்டு எப்படி படையவர்களெல்லாம் வந்து நிற்பார்களோ, அதே போல நாங்களும் உன்னுடைய அனுகிரகத்தை எதிர்பார்த்து கொண்டு பயந்து கொண்டே வந்து நின்று கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே கிருஷ்ணர் கேட்கிறார், உங்களுக்கு எதுக்கு பயம்? படையவர்கள் தப்பு பண்றா, அவ பயப்படுறா, நீங்க என்ன தப்பு பண்ண அப்படின்ற. நாங்க ஒன்னும் தப்பு பண்ணல, அப்புறம் எதுக்காக உங்களுக்கு பயம்? நீங்க தப்பு பண்ணலைன்னா நான் உங்களை ஒண்ணும் தண்டிக்க போறது இல்லையே, அப்புறம் ஏன் பயந்துட்டே வரணும்? அதுவும் என்னுடைய எதிரிகள்லாம் என்கிட்ட எப்படி பயந்துன்னு வருவாளோ அந்த மாதிரி பயத்தோட வரீங்க அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்றார். அதுக்கு ஆண்டாள் சொல்றா, நாங்கள் தப்பு பண்ண பயத்தோட வரல, ஆனா பயத்தோட வந்திருக்கோம். என்ன பயம் அப்படின்னா, நாங்க இந்த விரதத்தை இருக்கிறோம், இந்த விரதத்தை பிடிக்காதவா யாராவது இருப்பா இல்லையா? அந்த பிடிக்காதவா ஏதாவது பண்ணி இந்த விரதம் குலைந்து விட்டால் என்ன பண்ணுவது? இந்த விரதம் நான் நல்லபடியா பண்ணணுமே அப்படின்ற பயம்தான் அப்படின்றான். அப்படி யாராவது செய்வாளா என்ன? உன்னுடைய விரதத்தை அது நல்லபடியா நடக்கிறது உங்க கையில தானே இருக்கு. நீங்க எழுந்து வர போறேன், நீங்க விரதம் பண்ண போறேன், இதுக்கு மத்தவா யார் வந்து உங்களை தடுக்க போறா அப்படின்னு கண்ணன் கேட்கிறார். ஆண்டாள் சொல்றா, கண்ணா அப்படி இல்லை, பகவானை அடைய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விரதம் இருந்தா என்னை தடுக்கிறதுக்குன்னு பல விஷயங்கள் இருக்கு. சாஸ்திரமே சொல்லிருக்கு, மூன்று விதமான பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்றது. அதாவது ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சா மூன்று விதமான தடைகள் வருமா. ஆத்தியாத்மீகம், ஆதி தெய்வீகம், ஆதி பௌதீகம் அப்படின்னு மூன்று விதமான தடைகள் வருமா. அதாவது ஆத்தியாத்மீகம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நாமளே நமக்கே பண்ணிக்கிற தடைகள். ஒரு சோம்பேறித்தனம் வரலாம், ஒரு வேலையை ஆரம்பிக்கும் பொழுது நமக்கு செய்யாம இருக்கக்கூடிய சோம்பேறித்தனம் வரலாம். இல்ல இந்த வேலையை செய்யறதுனால என்ன பிரயோஜனம் வந்துட போறது அப்படின்னு ஒரு ஊட்டமின்மை, ஊட்டம் குறைந்து போதல்னு ஒரு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி எண்ணம் வரலாம். இல்ல இதை விட ஒரு பெரிய வேலையை ஆரம்பிக்கலாம், இது இப்ப வேண்டாம் அப்படின்னு நம்மளுடைய மனசையே மாத்திக்கிற மாதிரியான விஷயங்கள் வரலாம். இந்த மாதிரி நமக்கே நாமளே நமக்கே பண்ணிக்கக்கூடிய தடைகள், இது ஆத்தியாத்மீகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது ஆதி பௌதீகம் அப்படின்னு. ஆதி பௌதீகம்னா என்ன அப்படின்னா, நம்மளை சுற்றி இருப்பவர்கள் செய்யக்கூடிய தடைகள், நம்மளுடைய படைவர்கள், நமக்கு பிடிச்சவங்களே கூட சில சமயத்துல நமக்கு நல்லது பண்றோம்னு நினைச்சுட்டு நமக்கு தடையை ஏற்படுத்திடுவாங்க. நாம ஒரு விஷயத்த பண்றோம் அப்படின்னு சொல்லுவோம், ஒரு உணவு கட்டுப்பாடு வச்சுக்கிறேன் அப்படின்னு வச்சுப்போம். உணவு கட்டுப்பாடு இருந்து இருக்கிறோம் அப்படின்னா யாராவது வந்து கேட்பா, ஒரு ஏகாதசி விரதம் இருக்கேன் அப்படின்னு சொன்னா இது எதுக்கு அவசியம், இப்படி உடம்ப வருத்திக்கணுமா, நீ குழந்தை இல்லையா, நீ படிக்க வேணாமா, நீ பள்ளிக்கூடத்துக்கு போட வேணாமா, நீ வெளியூருக்கு ஆபீஸ் வேலையா வெளியூர் போட வேண்டாமா, அங்கெல்லாம் போனா நீ மயங்கி விழுந்துட்டா என்ன பண்றது அப்படின்னு எதையாவது சொல்லி நம்மளை கலைக்கணுன்றதவா எண்ணம் இல்லை. நம்ம மேல இருக்கிற அதீத பரிவால நம்மளுடைய உறுதியையோ இல்லாட்டி நம்மளை கர்மசங்கடத்தையோ ஆழ்த்தி நம்மளை செய்ய விடாம பண்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. இதே மாதிரி படைவர்களே இருப்பா, இவன் நல்லது பண்ணிட்டான்னா எப்படி அப்படின்ட்டு அந்த மாதிரி பண்றவாளும் உண்டு.
இவ வந்து பண்ணக்கூடாது, ஒரு விஷயத்த நல்ல விஷயத்த பண்ணக்கூடாது அப்படின்னு தடுக்கிறவாளும் உண்டு. அடுத்தது ஆதி தெய்வீகம், இயற்கையால் வரக்கூடிய உபாதைகள். ஒரு புயல் வரலாம், ஒரு மழை வரலாம், பூகம்பம் வரலாம், அந்த மாதிரி இருக்கலாம். இல்ல தேவதைகளே தடுக்கலாம். தேவதைகள் தடுக்குமா அப்படின்னா தடுத்துக்கிற மாதிரியான விஷயங்கள் நிறைய இருக்கு. நம்மளுடைய துருவன் என்ன பண்றான், அவனுடைய தந்தையாருக்கு ரெண்டு மனைவிகள். துருவனுடைய அம்மா ஒண்ணு, சுருச்சின்னு ஒருத்தி, சுனித்தின்னு ஒருத்தி. அவன் என்ன பண்றான் அப்படின்னா தன்னுடைய தந்தையாருடைய மடியில போய் உட்காரத்துக்காக போடும்பொழுது அவனுடைய சித்தி என்ன பண்றா, துருவனை அப்பாவுடைய மடியிலிருந்து தள்ளி விட்டுறான். தள்ளி விட்டுட்டு, என்னுடைய குழந்தை தான் அப்பா மடியில உட்காரணும், உனக்கு அவருடைய மடியில உட்காரணும்னு ஆசையா இருந்தா நீ என்ன பண்ணு, போய் நாராயண நோக்கி தவம் பண்ணு. தவம் பண்ணி எனக்கு மகனா பிறக்கணும்னு வேண்டிக்கோ. அப்ப என்னுடைய வயசுல நீ வந்து பிறந்தேன்னா அதுக்கப்புறம் உங்க அப்பா மடியில உட்காரலாம் அப்படின்னு சொல்லிடுறான். குழந்தை 6 வயசு குழந்தை, அந்த குழந்தைக்கு ஒன்றும் புரியல, அழுதுண்டே அம்மாட்ட போகுது. அம்மாட்ட போய், அம்மா இந்த மாதிரி சித்தி சொன்னா அப்பா மடியில உட்காரக்கூடாதுன்னு சொல்லிட்டா, எனக்கு அப்பா மடியில உட்காரணும் அப்படின்னு அழுதுது குழந்தை. அம்மா சொன்னா, குழந்தை சித்தி சொன்னதுல ஒரு விஷயம் சரியா இருக்கு, நீ என்ன பண்ணு, நாராயணன் நோக்கி தவம் இரு. ஆனா தவம் இருந்து என்ன தரமா வரம் கேட்கணும், இந்த அப்பா மடியில உட்காரணும்னோ அந்த அம்மா வயத்துல போய் பிறக்கணும்னு கேட்க வேணாம், அந்த நாராயணன் மடியிலேயே உட்கார்ந்துக்கணும்னு கேளு. நீ தவம் பண்றது உயர்ந்த விஷயத்துக்காக பண்ணு, இந்த சாதாரண அப்பா மடியில உட்கார்றது பெரிய விஷயம் இல்ல, அந்த நாராயணன் மடியிலேயே போய் உட்காரணும்னு தவம் பண்ணு அப்படின்னு சொல்றான். குழந்தைக்கு தவம்னா என்னன்னு தெரியல, அவ அம்மாவும் எந்த அளவுக்கு சீரியஸா சொன்னாலும் தெரியல, ஆனா குழந்தை அதை ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிறது. நேரா கிளம்பிட்டு காடு பக்கமா வாசல்ல அப்படியே போட ஆரம்பிச்சு. அந்த போடும்போது நிறைய ரிஷியெல்லாம் இருக்கான். அந்த ரிஷியில பார்த்து கேட்கறது, நான் தவம் பண்ணணும், தவம்னா என்ன பண்ண, எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்கறது. ஐயோ, ரிஷியெல்லாம் சொல்றா, குழந்தை தவம்னா ரொம்ப கஷ்டமாச்சே, காட்டுல போய் பண்ணணும், ரொம்ப சாப்பாடு இல்லாம தண்ணி இல்லாம ரொம்ப கடுமையா இருக்கும், அதெல்லாம் உன்னால பண்ண முடியுமா குழந்தை அப்படின்றா. இல்ல இல்ல நான் பண்ணுவேன் அப்படின்னு குழந்தை சொல்றது. இல்லப்பா அதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப கஷ்டம், நாங்கெல்லாம் பெரியவா, நாங்களே எவ்வளவு கஷ்டப்படுறோம், எங்களாலே அவ்வளவு ஈஸியா பண்றது இல்ல, அதனால நீ வந்து அதெல்லாம் பண்ணாத, நேரா வீட்டுக்கு போ, உங்க அப்பா அம்மா போய் பாரு போ, ஏன் இப்படி பண்ற அப்படின்னு கேட்கிறா. இல்ல நான் போய் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரிஷி சொன்னா இல்லையா, காட்டுல தான் போய் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா இல்லையா, நேரா காட்டுக்கு போக ஆரம்பிச்சு. காட்டுக்கு போட ஆரம்பிக்கும் போது வழியில நாரதர் வர, நாரதருக்கு தெரிஞ்சு போயிடுத்து குழந்தை வந்துட்டான், குழந்தை ஒரு பெரிய விஷயத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறான் அப்படின்னு நாரதருக்கு தெரிஞ்சு போயிடுது.
அவர் தடுக்கல. அவர் என்ன சொல்றார், குழந்தை நீ போ பண்ணு, விடாம பண்ணு, முயற்சி பண்ணி பண்ணு, இதுதான் மந்திரம் அப்படின்னு சொல்லி துவாதசாட்சர மந்திரத்தை சொல்றார். அந்த பகவன் வாசுதேவன் வரக்கூடிய துவாதசாட்சர மந்திரத்தை சொல்லி, இந்த மந்திரத்தையே சொல்லி நீ ஜபம் பண்ணு, எத்தனை தடைகள் வந்தாலும் அந்த ஜபத்தை நிறுத்தாதே அப்படின்னு சொல்றார். அப்போ அந்த பையன் கேட்கிறான், ஸ்ரீமன் நாராயணன் எப்படி இருப்பார் அப்படின்னு ஒண்ணு அவருக்கு ஸ்ரீமன் நாராயணன் எப்படி இருப்பார்னு விவரமா சொல்றார். இந்த ஆழமா இருந்தா ஒரு போட்டோ எடுத்து காமிச்சிடலாம், அப்ப போட்டோ எடுத்து காட்ட முடியாது. அப்போ அவர் சொல்றார், இந்த மாதிரி கையில சங்கும் சக்கரமும் வைத்திருப்பார், இடுப்பில் பீதாம்பரத்தை பட்டு பீதாம்பரத்தை மஞ்சள் நிற வண்ணத்தில் அணிந்திருப்பார், தலையில் அழகான கிரீடம், மகர குண்டலம், கழுத்தில் வனமாலை, நெற்றியில் தலையில் மயிர்பீலியை சூடியிருப்பார், ஆபரணங்களை அழகான ஆபரணங்களை சூடியிருப்பார், பார்க்க அப்படியே தேஜஸா இருப்பார், கருணை பொந்திய முகத்தோடு இருப்பார், தாமரை போன்ற கண்கள், சிவந்த உதடுகள், அப்படி இருப்பார், அற்புதமா இருப்பார். நீ அவரையே நினைச்சிட்டு அப்படியே ஜபம் பண்ணிட்டே இரு, ஜபம் பண்ணிட்டே இரு, இந்த மந்திரத்தையே சொல்லி ஜபம் பண்ணு, கண்டிப்பாக வருவார் அப்படின்னு சொல்லி அனுப்புறார். குழந்தை போறான், நேர காட்டுக்குள்ள போய் ஜபம் பண்ண ஆரம்பிக்கிறான். முதல் மாசம் 3 நாளைக்கு ஒரு தடவை சாப்பிடுறான். பழங்கள் எல்லாம் பறிச்சு பறிச்சு 3 நாளைக்கு ஒரு தடவை சாப்பிடுறான். ரெண்டாவது மாசம் 6 நாளைக்கு ஒரு தடவை அந்த இருக்கிற இலை சரகு இதெல்லாம் மட்டும் சாப்பிடுறான். மூணாவது மாசம் 9 நாளைக்கு ஒரு தடவை தண்ணியை மட்டும் குடிக்கிறான், வேற எதுவுமே சாப்பிடல. நாலாவது மாசம் 12 நாளைக்கு ஒரு தடவை காத்து மட்டும் சாப்பிடுறான். காத்துலேருந்து தீர்த்தத்தையோ காத்தையோ சாப்பிட்டு உணவா சாப்பிட்டு இருந்துட்டான். 6 வயசு குழந்தை துருவன். அதுக்கப்புறமா அஞ்சாவது மாசமும் ஆறாவது மாசமும் ஒண்ணும் சாப்பிடவே இல்லை. அவன் தவம் பண்றான், தேகம் தரிக்கிறது, பூமி கொதிக்கிறது. அதை பார்த்த உடனே தேவர்களுக்கெல்லாம் பயம் வந்துட்டான். இந்த தேவர்களுக்கு எப்ப பார்த்தாலும் என்ன ஒரு பயம் அப்படின்னா, யாரோ வந்து அவருடைய ராஜ்யத்தை புடிச்சிட்டு போறானே ஒரு பயம். அதனால யார் எங்க போய் தவம் பண்ணாலும் அவளை கலைக்கிறது தான் அவளுக்கு வேலை. ஏன்னா எங்கேயாவது கலைச்சு பிரம்மாவோ வேற யாரோ நேரம் வந்து உனக்கு என்ன வர வரும்னு கேட்டு நான் இந்திரனை ஜெயிக்கணும் அப்படின்றதான் முதல்ல சொல்லுவா எல்லாரும். நான் சொல்ற லோகத்துக்கு அதிபதி ஆகணும் அப்படின்றதுதான் எல்லாரும் கேட்பா அப்படின்றது இவருடைய பயம். அதனால இந்த தவத்தை கலைக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சுட்டான். அவன் எதுக்காக பண்றான்னு இவாளுக்கு தெரியல. இருந்தாலும் தன்னைதான் அவன் டார்கெட் பண்றான், தன்னுடைய பதவியை பிடிக்கத்தான் அவன் பண்றான்னு அவன் பயந்துட்டான். பயந்து அவனை தவம் செய்ய விடாம எல்லா விதமான தடைகளையும் தரான். புயல் அடிக்கிறது, காத்து அடிக்கிறது, மழை பெய்யறது, இடி இடிக்கிறது, இடமே பூச்சிகள்லாம் வந்து அவன் மேல ஏறி உட்காந்துக்கிறது. அவனை என்னெல்லாம் பண்ண முடியுமோ, ஒருத்தனை அந்த இடத்த விட்டு தவத்தை போக்கஸ் பண்ண விடாம என்னெல்லாம் பண்ணணுமோ அத்தனையும் இந்திரனுடைய டீம் வந்து பண்றான்.
ஆனாலும் குழந்தை கொஞ்சம் கூட அவனுடைய மனநிலையிலேருந்து விலகவே இல்லை. அப்படியே உட்காந்துட்டான், தவம் பண்ணிட்டே இருக்கான். அப்போ எல்லாரும் நேர அடுத்ததா நேர எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் ஓடுறா. நாராயணன் சொல்றா, இந்திரா நீ பயப்படாத, அவன் தவம் பண்றது உன்னுடைய ஆட்சியை பிடிப்பதற்காக இல்லை, அவன் தவம் பண்றது என்ன பார்க்கணுன்றதுக்காக, நான் பார்த்துக்கிறேன் நீ போ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அப்புறமா பெருமாள் அவன் முன்னாடி தோற்றம் அளிக்கிறார். குழந்தை பெருமாள் வந்தது கூட தெரியாம தவம் பண்ணிட்டே இருக்கான். அப்ப பெருமாள் வந்து என்ன பண்றார், இவனை எப்படி பார்க்க வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய மனசுக்குள்ள பகவானுடைய உருவம் ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த உருவத்தையே நினைச்சு அவன் தவம் பண்ணிட்டு இருக்கான் இல்லையா, அந்த உருவத்தை மறைய வச்சிருக்கார். உருவம் மறைஞ்ச உடனே அவன் திடுக்கிட்டு போயிடான். என்னடா அது, இத்தனை நேரம் என் மனசுல ஒரு உருவம் இருந்தது, அந்த உருவம் காணுமே கண்ணை திறந்து பார்க்கறான். எதிரில் பெருமாள் நிற்கிற சங்கு சக்கர பாணியாய் கருடன் மேல உட்கார்ந்து ரொம்ப அற்புதமா காட்சி அளிக்கிறார். அவன் காலில் விழுந்து சேவிக்கிறான். சேவிச்சுட்டு சொல்றான், பெருமாளே இவ்வளவு அற்புதமா நீ வந்திருக்க, யாருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம் எனக்கு கொடுத்துருக்க, ஆனா நான் ஒண்ணுமே படிச்சதில்லை, எனக்கு ஞானமே இல்லை, நான் குருகுலம் போனதில்லை, பள்ளிக்கூடம் போனதில்லை, எனக்கு உன்னை பத்தி புகழ்ந்து பேசக்கூட ரெண்டு வார்த்தை தெரியல அப்படின்னு உடனே பெருமாள் தன் கையில் இருந்த பாஞ்சஜன்யத்தை எடுத்து அவனுடைய கன்னத்தில் மீது வைத்தார். அதுக்கப்புறம் அவன் நிறைய ஸ்லோகங்கள் சொன்னான் அப்படின்றது ஸ்ரீமத் பாகவதத்துல வரக்கூடிய ஒரு விஷயம். அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஒருத்தர் பகவானை நோக்கி பகவானை பார்க்க வேண்டும்னு தவம் பண்ணா கூட அதை தடுக்கிறதுக்கு 10 பேர் வருவா. விஸ்வாமித்திரர் பண்ணாத தவமா, அவர் ஆயிரம் ஆயிரம் வருஷம் தவம் பண்ணார். அவர் வந்து இந்திரலோகத்தை பறிக்கிறதா தவம் பண்ணவே இல்லை. ஆனாலும் கூட அவர் தவம் பண்ணக்கூடாதுன்ட்டு மேனகை வரா, ஊர்வசி வரா, யார் யாரோ வரா, அவர் தவத்தை பண்ண விடாம பண்றதுக்கு என்னெல்லாம் பண்ணணும். கல்யாணம் பண்ணிக்கிறார் மேனகை வந்து, குழந்தை வருது, குழந்தை அவளுக்கு, அதுக்கப்புறம் தவத்துடைய பலனெல்லாம் போயிடுது. அதுக்கப்புறமா திருப்பி தவம் பண்றார். அதுக்கப்புறமா யாரோ ஒருத்தன் இஷ்வாகுலத்துல இருந்து ஒருத்தன் அவன் வந்து எனக்கு சொர்க்கம் போகணும் அப்படின்னு சொல்றான். அவன் சொல்றதுக்காக அவர் வந்து ஒரு சொர்க்கத்தையே உருவாக்கிறேன்ட்டு தன்னுடைய தவ சக்தியெல்லாம் உபயோகப்படுத்துறார். இப்படி நம்மை மீறி நமக்கு வெளியில தேவதைகள்ல இருந்தோ இல்லாட்டி பௌதிகத்துல இருந்தோ எக்கச்சக்கமான எதிரிகள் வந்து கொண்டே இருப்பார்கள் கண்ணா. அந்த எதிரிகளை பார்த்துதான் நான் பயப்படுகிறோம். நாங்க பயந்தது நான் உனக்கு அபசாரம் பண்ணிட்டேன்றதால இல்ல, எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாங்க உனக்கு அபசாரம் பண்ணாம தான் இருக்கோம். எங்களுக்கு தெரியாம அபசாரம் பண்ணியிருந்திருக்கலாம், எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாங்க எந்த ஒரு தப்பான செயலையும் செய்யல, உன்னுடைய ஸ்மரணையாகவே இருக்கோம், உன்னையே நினைச்சிட்டு இருக்கோம். அதனால எங்களுக்கு இருக்கிற பயம்லாம் என்னன்னா, உன்னை பார்க்க வரதுக்குள்ள வேற யாராவது வந்து எங்களை தடுத்துருவாளோன்ற பயம். அந்த பயத்திலேயே தான் வந்து உன்னுடைய சந்நிதி வாசல்ல நிக்கிறோம், அந்த பயத்தோடையே தான் உன்னை வேண்டிக் கொண்டிருக்கிறோம். நீ சீக்கிரம் வந்து சீக்கிரம் வந்துன்னு நாங்க வந்து உட்கார்ந்துருக்கிறோம், நீ வந்து எனக்கு அனுகிரகம் கொடுக்கணும்னு காத்துட்டு இருக்கோம். நீ வந்துட்டேன்னா அதுக்கப்புறம் எதுவும் பிரச்சனை இல்லை இல்லையா அப்படின்னு வந்திருக்கோம் அப்படின்றான். அப்ப கண்ணன் கேட்கிறானா, ஏன் பயமா இருக்கு? பயமா இருக்கும்போது நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்றாங்க. அப்பா சொல்றாளா, எங்களுக்கு எவ்வளவு பயமா இருந்தாலும் அந்த பயத்தை நாங்க எப்படி வந்து போக்கிக்கிறோம் அப்படின்னா ஒரே விஷயம்தான், உன்னுடைய நாம ஜபம். உன்னுடைய நாம ஜபத்தை சொல்லிக்கொண்டே நாங்கள் வந்துருக்கோம். ராமா கிருஷ்ணா கோவிந்தா நாராயணா நரசிம்மான்னு சொல்லிட்டே வந்துருக்கோம். அந்த நாம ஜபம் தான் எங்களுக்கு தைரியத்தை கொடுக்கிறது. எங்களை சுத்தி இருக்கிற கெட்ட விஷயங்கள் எல்லாம் எங்க கிட்ட வராம என்னை காப்பாத்திட்டே இருக்கிறது இந்த நாம ஜபம் தான். அந்த நாம ஜபத்தை பண்ணிக்கொண்டேதான் உன்னை பார்க்க வந்திருக்கிறோம். நீ சீக்கிரமா வந்து கதவை திறந்து எங்களுக்கு உன்னுடைய நீ ரட்சித்து எங்களை நீங்க ஏத்துக்கணும் அப்படின்னு ஆண்டாள் சொல்றான். இந்த மாதிரி கண்ணன் கூட பேசிட்டு இருக்கான். இதுல இந்த பாட்டுல ஏற்றக்கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் அப்படின்னு என்ன சொல்றா அப்படின்னா, பகவானுடைய பொங்கி பொங்கி கொடுக்கக்கூடிய அந்த ரட்சிக்கிற குணம், அந்த அருள் பாலிக்கிற குணம், அந்த Perumal நமக்காக பண்ற அந்த அற்புதமான விஷயங்கள், எவ்வளவு நம்ம விஷயங்கள் செய்யற அதெல்லாம் பத்தி அற்புதமா அவ பொங்கி பொங்கி வர குணமாகும்.
போட்டு வந்திருக்கா. And also you You just finish you
அது எப்படி அப்படின்னா, பெருமாளுக்கு வந்து ரெண்டு விதமான குணம் இருக்குன்னு சொல்றார்.
Hold on, I am almost
ஒண்ணு ஊற்றமுடையாய் பெரியாய் அப்படின்றார். இந்த ஊற்றமுடையாய்க்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, சரணடைந்தவர்களிடம் குற்றம் பாராமல் இருத்தல்.
another finish
நேற்றுக்கு சொல்லும் போது நிர்மலன்னு ஒரு வார்த்தை சொன்னேன், அதே வார்த்தை தான் அர்த்தம் இங்க. தன்னை சரணடைந்தவர்களிடம் குற்றம் பார்க்காமல் இருக்க வேணும். ஒருத்தர் வந்து நம்மகிட்ட மன்னிப்புன்னு கேட்டா அப்பதான் நம்ம குத்தி காட்டுவோம். நீ அன்னைக்கு இதை பண்ணல, இப்ப வந்து மன்னிப்பு கேட்கிற, நீ அன்னைக்கு இப்படி சொன்னல அப்படின்னு கேட்கும்போது அந்த மன்னிப்பு கேட்ட வரவாளுக்கு கூட ஒரு செகண்டு திருப்பியும் அடந்தை மேல வந்து கிளம்பி போயிடுவான். எப்பவுமே மன்னிப்பு கேட்ட வந்தவாளுடைய குற்றத்தை பார்க்காமல் இருக்கக்கூடிய உயர்ந்த குணம் வேணும். அது சாதாரண குணம் இல்லை, ரொம்ப உயர்ந்த குணம். அந்த உயர்ந்த குணத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும். அந்த உயர்ந்த குணம் பகவானுக்கு எக்கச்சக்கமா இருக்கு. அதனாலதான் அவரை பார்த்து ஊற்றமுடையாய் அப்படின்னு சொன்னான். இதை நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். சுக்ரீவன் கிட்ட விபீஷணன் வந்து சரணாகதி நான் ராமன் பண்ண வந்திருக்கேன், நீ போய் சொல்லுன்னு சொன்னப்போ சுக்ரீவன் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னான். ஆனா ராமர் வந்து ஏற்றுக்கொண்டார். என்ன சொன்னார் அப்போ? இந்த மாதிரி என்னை நோக்கி சரணாகதி வந்தது விபீஷணன் இல்ல, விபீஷணனுடைய அண்ணன் ராவணனே வந்தாலும் அவனுக்கும் சரணாகதியை கொடுத்து அவனையும் மன்னித்து ஏற்றுக்கொள்வேன் அப்படின்றார். அதாவது தன்னுடைய மனைவிய ஒருத்தன் தூக்கின்னு போயிட்டான், தூக்கின்னு போய் 10 மாசமா சிறையில வச்சிருக்கான். அவன் கூட வந்து மன்னிச்சிடுன்னு சொன்னா உடனே மன்னித்து விடுவேன் அப்படின்றாருன்னா, அதனாலதான் ஆண்டாள் அவரை பார்த்து ஊற்றமுடையாய் அப்படின்னு சொல்றார். பெரியாய்னு ஒரு வார்த்தை சொல்றார். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, பவர்ஃபுல், சக்தி வாய்ந்தவன். எதுக்கு சக்தி வாய்ந்தவன்? மன்னிச்சா கூட மன்னிக்கக்கூடிய அளவுக்கு சக்தி இருக்கணும் இல்லையா? இப்போ ஒரு விஷயத்தினால ஒருத்தர் போறோம், எனக்கு 1 லட்சம் ரூபாய் வேணும், ஒருத்தர்கிட்ட போய் கேட்கிறோம், அவருக்கு நல்ல மனசு இருக்கு, ரொம்ப நல்ல மனசு, கோடி கோடியா தரது மனசு இருக்கு, ஆனா அவர்கிட்ட 1000 ரூபாய் தான் இருக்கு. என்ன பிரயோஜனம்? ஒன்றும் பிரயோஜனம் இல்லையே. அவர் பெரியவரா இருக்கலாம், ஆனா அதே சமயத்துல அவர் வந்து ஊற்றமுடையவரா இருக்கலாம், ஆனா அவர்கிட்ட பெரியவராக இருக்கணும்ல, சக்தி இருக்கணும்ல. அப்ப சக்தியும் இருந்து நல்ல மன்னிக்கக்கூடிய மனசையும் இருக்கக்கூடிய அளவுக்கு பகவான் இருக்க வேண்டும். சரணாகதி பண்றவர் இருக்க வேண்டும். இதுல இன்னொரு விஷயமும் இருக்கு. என்ன அப்படின்னா எளிமையாகவும் இருக்க வேண்டும். எப்படின்னா ஆக்சசிபிளா இருக்கணும். ஆக்சசிபிளா இருக்கணும் இல்லையா? இப்போ பகவான் வைகுண்டத்துல இருக்கார் அப்படின்னா வைகுண்டத்துல இருக்க பெருமாள் போய் நான் எப்படி சரணாகதி பண்றது? எனக்கு போட முடியாத வைகுண்டத்துக்கு. அவர் ஊற்றமுடையவரா இருக்கலாம், அவர் பெரியாயா இருக்கலாம், ஆனா இருந்தாலும் அவர் எளிமையாகவும் இருக்கணும் இல்லையா? அவரை நான் போய் ஆக்சஸ் பண்ணணும் இல்லையா? அப்பதானே பண்ண முடியும். என்னுடைய பக்கத்து வீட்டுல இருக்கார் ஒருத்தர், அவர் நல்ல வசதியானவர், அவருக்கு வந்து நிறைய சக்தி இருக்கு, அவர் நல்ல மனசு இருக்கு, எளிமையா இருக்கார், அவர்கிட்ட போய் பண்ணா பிரயோஜனம் உண்டா? அவருக்கு பகவானாச்சு, பகவானுக்கு சக்தி இல்லையே அவருக்கு, அவரால் சரணாகதி எடுத்துக்க முடியாதே. அவர் நல்ல மனசு இருக்கலாம், அவர் எளிமையா போய் நான் குடிச்சுக்கிற மாதிரி ஈஸியா பக்கத்து வீட்டுல இருக்கலாம் அவர், ஆனா சக்தி இருக்கணும் இல்ல. அப்போ ஊற்றமுடையவனாகவும் இருக்கணும், பெரியாயாயும் இருக்கணும், அதே மாதிரி எளிமையானவனாகவும் இருக்கணும். இது எல்லாமே எளிமைனா எனக்கு ஈஸியா கிடைக்கிற மாதிரி இருக்கணும். இது மூணுமே இருந்தாதான் நம்ம சரணாகதி பண்ணிக்க முடியும். அவனுக்கு தான் சரணாகத வத்சலன்னு பேரு. இது மூணுமே இருக்கிற ஒரே விஷயம் யாருக்குன்னா எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன். இது ராமாயணத்துல பல இடத்துல சொல்லப்படும். எப்படின்னா பரசுராமர் அவர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து தசரதனுடைய திருக்குமார கல்யாணம், ராமர் கல்யாணம் ஆகி சீதையோட மிதிலாபுரிக்கு மிதிலையிலிருந்து கிளம்பி எல்லாரும் அயோத்திக்கு போயிருக்கான். போற வழியில பரசுராமர் வர, பரசுராமர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ அந்த தனுசை உடைச்ச, அந்த தனுசு வந்து அதை விட இது பெரிய தனுசு, அது ஏற்கனவே உடைஞ்ச தனுசு, இது நல்லா இருக்க தனுசு, நீ வந்து அதை உடைச்சு நீ பெரிய ஆளு காமிச்சிட்டியா, நீ இந்த தனுசை உட அப்படின்னு சொல்லி நிக்கிறார். பரசுராமர் சத்திரியர்களை எல்லாம் அழுத்திக் கொண்டே இருந்ததுனால தசரதருக்கு அவரை பார்த்தாலே பயம். அவர் ரொம்ப சக்தி வாய்ந்தவர். அதனால அவர்கிட்ட போய் மன்றாடுற, காலில் விழுந்து கெஞ்சுற, என்னுடைய குழந்தை அவனுக்கு ஒன்றும் தெரியாது, அவனோட சண்டை போட வேண்டாம், மன்னித்து விடுங்கள், வேணா சண்டை என் கூட போடுங்கோ, என் குழந்தை கூட வேணாம், என்னுடைய உயிரை வேணா எடுத்துக் கொள்ளுங்கள், குழந்தையை விட்டுருங்கோன்னப்போ பரசுராமர் கொஞ்சம் கூட கேட்கவே இல்லை. நான் அவன் நீ பேசாம ஓரமாப்போ, அவன் எப்படி வில்ல உடைச்சான் அதே வில்ல என்கிட்ட பண்ணி காமிக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஒத்த கால நின்ன. அதுக்கப்புறமா ராமர் அவருடைய வில்லை வாங்கி அதையும் வில்லில் நாணேற்றி பரசுராமருடைய கர்வத்தை உடைத்து அந்த அம்பாலேயே பரசுராமர் கர்வத்தை உடைத்தார் அப்படின்னு ராமாயணம் சொல்றது. அதே மாதிரி இந்த இடத்துல என்னாச்சு, சரணாகதி பலிக்கவில்லை. இவா போய் பரசுராமர் அவர் வந்து ஒரு பெரிய சக்தி வாய்ந்தவராக இருந்தாலும் கூட அவர்கிட்ட போய் நின்னப்போ அந்த சரணாகதி பலிக்கவில்லை. ஏன் பலிக்கவில்லை அப்படின்னா அவருக்கு மன்னிக்கக்கூடிய மனம் இல்லை. ஒருத்தன் சரணாகதின்னு வந்து நின்னா அப்படின்னா அவன் தப்பு பண்ணியிருந்தாலும் மன்னிக்கணும் இல்லையா? அந்த குணம் பரசுராமர்கிட்ட இல்லை. அவர் மன்னிக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவரா இருந்திருக்கலாம் அந்த இடத்துல, ஆனா மனசு இல்லை. அதனால அவர் சரியான சரணாகத வத்சலன் கிடையாது. அதே மாதிரி ராமனே ஒரு சரணாகதி பண்ணார் சமுத்திரராஜன் போயிட்டு. எப்போ அப்படின்னா யுத்தகாண்டத்துல எல்லாரும் கிளம்பி இலங்கைக்கு போறதுக்காக வந்துட்டா. அந்த இடத்துல வந்து கடற்கரையில வந்து உட்கார்ந்து இப்போ எல்லாரும் இருக்கும்போது விபீஷணன் சொல்றான். விபீஷணனுக்கு என்ன தெரியும்? அவனுக்கு தெரிஞ்ச சரணாகதி. அதனால விபீஷணன் சொல்றான் ராமன்ட்ட, ராமா நீ என்ன பண்ணு, சமுத்திரராஜன்ட்ட வணங்கி இந்த மாதிரி எனக்கு வழி விடுன்னு கேட்டா அவன் வழி விட்டுருவான் அப்படின்னு சொல்றான். அவனுக்கு தெரிஞ்ச வழி அவன் சொன்னான். ராமர் தன்னுடைய பக்தன் சொன்னார் இல்லையா, சொன்னதுக்காக ஒண்ணு செய்யணும் இல்லையா? அதனால என்ன பண்ணார், 3 நாள் உட்கார்ந்து சாப்பிடாம விரதம் இருந்து சமுத்திரராஜனிடம் சரணாகதி செய்து எனக்கு வழியை விட வேண்டும் அப்படின்னார். சமுத்திரராஜன் வரவே இல்லை, ஒரு சப்தமும் இல்லை. பார்த்தார், லக்ஷ்மணா என்ன ஒண்ணுமே வரல, எடு அந்த வில்ல, எடு அம்ப, இப்பவே சமுத்திரராஜன் மேல நான் அம்பு தொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி எடுத்தார். வில்லை உயர்த்தினார், நாணை ஏற்றினார். அப்படி அம்பு கூட போடும்போது சமுத்திரராஜன் அலறின்னு ஓடி வரான். அலறி அடிச்சுன்னு ஓடி வந்து காலில் விழறான். எம்பெருமானே மன்னித்துக் கொள்ளுங்கள், வரக்கூடாதுலாம் ஒண்ணும் இல்லை, நான் எப்படி என்னுடைய தர்மத்தை மீறி நான் தண்ணி வழி விட முடியும், அது நீங்க தானே சொல்லியிருக்கீங்க, தர்மம் எனக்கு கொடுத்துருக்கீள், அதனாலதான் நான் வரல, மற்றபடி உங்களை வந்து கஷ்டப்படுத்தணும்னா எனக்கு எண்ணமே இல்லை, அதனால மன்னிச்சிருந்தோம் அப்படின்னு காலில் விழுந்துட்டார். காலில் விழுந்தா உடனே மன்னிப்பு தானே. உடனே பெருமாள் என்ன சொல்லிட்டார், சமுத்திரராஜா இந்த அம்பு உன்னை நோக்கி விடுறதுக்காக விடல, உன்னுடைய எதிரிகள் யாராவது இருந்தா அவ மேல விடலாம்னு வச்சிருந்தேன், உனக்கு யாராவது எதிரி இருந்தா சொல்லு, அவ மேல விட்டுறேன் அப்படின்னா. அப்ப அவன் சமுத்திரராஜா சொல்றானா, இங்க இருந்து 4000 மைல் தள்ளி என்னுடைய எதிரிகள் இருக்கா, அவ மேல விட்டுருந்தோம் அப்படின்னு உடனே இங்க இருந்து 4000 மைல் தள்ளி இருக்கிற ஒருத்தர் மேல ராமன் அம்ப விட்டார். இப்போ சமுத்திரராஜன் கிட்ட பண்ண சரணாகதி பலிக்கல. ஏன் பலிக்கல? அவன் ஓடி வரலாம், மன்னிக்கலாம், ஆனா அவனுக்கு சக்தி இல்லை. அப்ப சக்தியும் இருக்கணும், மன்னிக்கக்கூடிய மனமும் இருக்கணும். அப்பதான் சரணாகதி பலிக்கும். அதனாலதான் ராமன் கிட்ட எல்லாரும் சரணாகதி பண்ணப்போ அத்தனையும் பலிச்சுது. ஓடி வந்து ரிஷிகள்லாம் காலில் விழுந்து ராட்சசர்கள்ட்டேருந்து காப்பாத்து அப்படின்னப்போ ஜனஸ்தானத்துல அத்தனை ராட்சசர்களையும் கரண் தூஷணம் உட்பட 14,000 ராட்சசரை அழித்தார். அதே மாதிரி தேவர்கள் வந்து எங்களை காப்பாத்துங்க, ராவணனுடைய தொல்லை தாண்டலன்னப்போ அவதாரம் எடுத்து ராவணனை அழித்து தேவர்களை காத்தார். அப்ப அதையும் பார்க்கணும். காட்டாசுர விருத்தாந்தமும் பார்க்கணும். காட்டா வந்து காலில் விழுந்தது, உயிர் பிச்சை அளித்தார். அப்போ நம்ம சரணாகதி பண்றோம் அப்படின்னா அவன் எப்படிப்பட்டவனாக இருக்க வேண்டும்?
ஊற்றமுடையாய் பெரியாயாய் இருக்க வேண்டும். அதைத்தான் ஆண்டாள் இங்க சொல்றா. அப்படிப்பட்ட எம்பெருமானிடம் நாம சரணாகதி செய்யணும். அப்படி சரணாகதி செய்யும் பொழுது நமக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் வரலாம். அந்த பிரச்சனையெல்லாம் தாண்டித்தான் நாம வரோம் அப்படின்னா, அப்படி வர வரைக்கும் நமக்கு எது பாதுகாப்புன்னா அவனுடைய நாமம் தான் நமக்கு பாதுகாப்பு. அவனுடைய நாமத்தையே சொல்லிக்கொண்டு, ஆண்டாளையே நினைத்துக் கொண்டு, ஆண்டாளை நினைத்துக் கொண்டு நாமும் அவனிடம் சரணாகதி செய்வோம். இந்த விரதத்தை நல்லபடியா நாம முடிக்கிறதுக்கு எம்பெருமானும் எம்பெருமானுடைய திருநாமமும் நமக்கு உதவியாக இருக்கணும் அப்படின்னு ஆண்டாளை நினைத்துக் கொண்டு பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய பாசுரத்தை சேவிப்போம். ஏற்ற தலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்ற படைத்தான் மடனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தேற்றமாய் நின்ற சுடரே துயிலழாய் மாற்றார் உனக்கு வழி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமः. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.